Krishnagiri மாவட்டத்தில் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான பெருமாள் கோவில் மற்றும் பட்டாளம்மன் கோவில் நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu ஆய்வு செய்தார். இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான 1,69,000 ஏக்கர் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு 6,775 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளது என இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் sekarbabu செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். krishnagiri மாவட்டம் எருமாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பெருமாள் கோவில் மற்றும் பட்டாளம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் sekarbabu சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் கோவில் சொத்துக்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு வருவதாகவும் 38 மாவட்டங்களில் 38 தனி வட்டாட்சியர்கள் நியமிக்கப்பட்டு 10 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் அளவீடு செய்யப்பட்டு HRCE கற்கள் பதிக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் இதுவரை 1,69,000 ஏக்கர் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு 18,000 ஏக்கர் நிலங்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு 16,000 ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறினார். கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் யார் தவறுகள் செய்தாலும் சட்டப்படி தண்டிக்கப்படும். இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதால் இதுகுறித்து விசாரணை அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். இதில் எந்த அதிகாரிகள் தவறு செய்திருந்தாலும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் திருமதி ஷரயு, காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையாளர் சுதர்ஷன், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், ஒன்றிய கழக செயலாளர் ஆதி மகேந்திரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
பாளையக்குழி பெருமாள் சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், அதேபோல் அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், நாகமங்கலம் அருள்மிகு நீலகிரி அனுமந்தராய சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், இந்த திருக்கோயில் இடங்களில் முறைகேடாக திருக்கோயிலுக்கு சொந்தமான 2 ஏக்கருக்கும் அதிகமான இடங்களில் கடந்த காலங்களில் கிரைனைட் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் திருக்கோயிலுக்கு சொந்தமான சுமார் 7 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த கிரைனைட் குவாரி அமைந்திருக்கின்ற இடத்தின் பக்கத்திலே இருக்கின்ற இந்த இடங்களில் குவாரிக்கு உண்டான கழிவுகள் மற்றும் வெட்டியெடுக்கப்பட்ட கல்கள் பயன்படுத்துகின்ற இடமாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை பயன்படுத்தி வந்திருக்கின்றனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் தலைமையில் இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் 2021ஆம் ஆண்டு இது குறித்து திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் கிரைனைட் கற்கள் மற்றும் கழிவுகள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டிருப்பதாக அறிந்து அது குறித்து புகார் மனு தரப்பட்டு காவல்துறை புலன் விசாரணையில் ஈடுபட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு இதே கிரைனைட் குவாரி வெட்டி எடுக்கப்பட்டதற்கென்று தனியாகவும் ஒரு புகார் அளிக்கப்பட்டது. இந்த இரண்டு புகார்களும் செவி வழியாக, கைபேசி வழியாக வந்த தகவலின் அடிப்படையில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஏற்கனவே புகார் வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த வழக்கென்பது நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதால் இந்த ஏற்கனவே துறையின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை அறிக்கையாக தாக்கல் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையின் மீது தொடர் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் மீதும் புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற 26ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் வர இருக்கின்றது. களத்திலே நிலவுகின்ற நிலவரத்தை துறையின் சார்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்பதால் இன்றைக்கு இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மதியழகன் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்டத்துடைய கண்காணிப்பாளரும், அதேபோல் மைன்ஸை சார்ந்த டிடி அவர்களும், வருவாய்த்துறை அலுவலர்களும், இந்து சமய அறநிலையத்துடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய நம்முடைய சுதர்சனம் போன்றவர்களும் கள ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றோம். இதைத் தொடர்ந்து நாகமங்கலம் பகுதிக்கும் சென்று ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆய்வினுடைய அறிக்கையை வருகின்ற நீதிமன்றத்துடைய வாய்தா 26ஆம் தேதி முழுமையாக சமர்ப்பிக்கப்படும். இந்த தவறில், இந்த முறைகேடில் யார் ஈடுபட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட பொறுப்பிலே இருந்தாலும் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். அதற்கு முழு அளவில் இந்து சமய அறநிலையத்துறை உறுதுணையாக இருக்கும்.
இந்த கல்குவாரி சட்ட விரோதமாக நடைபெற்று வந்ததா சார்? இல்லை அப்போ கடந்த கால ஆட்சியில் இருக்கும் போது அவங்க
இல்லை, இந்த கால கல்குவாரி இங்கே ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டு நடைபெறுகின்ற கல்குவாரியிலும் இருக்கின்றது. திருக்கோயிலுக்கு சொந்தமான 9 ஏக்கர் நிலப்பரப்பிலே பல இடங்கள் இந்த ஏற்கனவே நடைபெறுகின்ற கல்குவாரிகளை ஒட்டி இருக்கின்ற இடங்களை அந்த கல்குவாரியை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு சில இடங்கள் 2 ஏக்கர் 40 சென்ட் அளவிற்கு ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். இது 2014-15 அந்த இடங்களை மீண்டும் மணல் பரப்பு போட்டு மூடியிருக்கின்றார்கள். தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இடங்களை கண்டறிந்து திருக்கோயில் சார்பிலே அவர்களுக்கு உரிய நோட்டீஸ் வழங்கிய பிறகு அந்த இடங்களில் இருக்கின்ற கற்களை அப்புறப்படுத்தி மணல் கொண்டு நிரப்பி இருக்கின்றார்கள். முழுவதுமாக புலன் விசாரணை செய்யப்பட்டு எந்த நடவடிக்கை தவறாக இருந்தாலும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், கோவில் நிலங்களை
தமிழகம் முழுவதும் வந்து கடந்த 3 ஆண்டுகளில் கோயில் நிலங்கள் நிறைய மீட்கப்பட்டிருக்கீங்க. இதுவரையில் இன்னும் அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கா சார்? எவ்வளோ ஏக்கர்?
தொடர்ந்து நடைபெறுகின்றது. சுமார் 6775 கோடி ரூபாய் செலவில் இதுவரை நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருக்கோயில் நிலங்களை கண்டறிகின்ற பணியை முழுமையாக எங்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டு ரேவர் கருவியின் வாயிலாக இதுவரையில் 1,69,000 ஏக்கர் நிலம் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்யப்பட்டு HRNC என்ற கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், இங்கே HRNC என்ற கல் பதிக்கப்பட்டிருக்கும். இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதற்காக வருவாய்த்துறையிலிருந்து 38 மாவட்டங்களுக்கு 38 வட்டாட்சியாளர்களை சிறப்பு பணியாக வருவாய்த்துறையிலிருந்து பெற்றிருக்கின்றோம். கடந்த 3 ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து இந்த நிலங்கள் ஆக்கிரமிப்புகள், நிலங்கள் கண்டறியப்படுகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்குண்டான ஆண்டு செலவு 10 கோடியே 50 லட்சம் ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறை வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் நிலங்கள் பட்டா பெயர் மாற்றங்கள் பல இடங்களில் திருக்கோயில் நிலங்களை பட்டா பெயர் மாற்றங்கள் செய்திருந்தார்கள். அந்த வகையில் 18,000 ஏக்கர் இதுவரையில் மீண்டும் பட்டா மாற்றம் செய்திருக்கின்றோம். இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளால் திருக்கோயில் நிலங்கள் பாதுகாக்கின்ற பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதுவரையில் கிட்டத்தட்ட 16,000 ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த பணிகள் இறை சொத்து இறைவனுக்கே என்ற வார்த்தைக்கிணங்க இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும்.
சார், மற்ற மாவட்டங்கள் இருக்கிற மாதிரி இந்த கோயில் நிலங்களை இங்கே மீட்க முடியறதுல சிரமம் இருக்குன்னு சொல்லி ஹைகோர்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க சார்.
அந்த இடம் இற்றிட போடுமா?
இது வந்து கிரானைட் பகுதிகள் நிறைந்த இடமா இருக்கிறதுனால ஆக்கிரமிப்பு இந்த நிலத்திலே உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்களில் நிலத்தோட பட்டியல் வந்து நீங்கள் அறிவிக்கணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு கோயிலில் பண்ணிட்டு இருக்கிறோம். அது krishnagiri மாவட்டத்தில் தொடர் மந்தமாக இருக்குது.
krishnagiri மாவட்டத்திலும் அதற்குண்டான வெப்சைட் இருக்கின்றது. முழுமையாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை பதிவிறக்கம் செய்து எந்த திருக்கோயில் பெயரை தட்டினாலும் அந்த திருக்கோயிலுக்கு உண்டான சொந்தமான இடங்கள் அந்த வெப்சைட்டிலே வருகின்ற பணிகளை தற்போது மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 4 கோடி பக்கங்கள் ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலுக்கு சொந்தமான ஆவணங்கள் 4 கோடி பக்கங்கள். அந்த ஆவணங்களை பார்த்தால் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆவணங்கள் கூட அதில் இடம்பெற்றிருந்தன. அப்பளம் போல் இருக்கும். 2 முறை கையிலே அதை பயன்படுத்தினாலே உடைந்துவிடும். அப்படிப்பட்ட காகிதங்களை கூட 4 கோடி பக்கங்களை ஆவணங்களை ஸ்கேன் செய்து அதையும் பதிவிறக்கம் செய்திருக்கின்றோம். பல்வேறு இந்த காலத்திற்கேற்றாற்போல் நடைமுறையில் டிஜிட்டல் மையம் நிறைய பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கூறியது போல் வெகு விரைவில் krishnagiri மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து திருக்கோயிலுடைய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் அனைவரும் பதிவிறக்கம் செய்யப்படும்.
எந்த திருக்கோயில் சென்று வெப்சைட்டை பயன்படுத்தினாலும் அந்த திருக்கோயிலுடைய இடங்கள் அதில் விலாவாரியாக வருகின்ற அளவிற்கு ஏற்பாடுகள் நடைபெறும்.
சார், அபராதம் விதிக்கப்பட்டிருக்கீங்க, அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை இருக்குங்க சார்?
அங்கே போயிடலாம். நிச்சயமாக சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை நிச்சயம் எடுக்கப்படும். நடவடிக்கையை துரிதப்படுத்தி இருக்கின்றோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.